இது என்னடி இது? இங்க தான் ரோட காணோம், குளத்தை வெட்டி வச்சிருக்காங்க.
நல்லா பாரு, கோலம் இல்லை, ரோடு தான்.
ஆமா ரோடு தான்.
நைட்டு பெஞ்ச மழையில தண்ணி அவ்வளோ வந்திருக்கு.
ஏய் தண்ணி போறதுக்கு வழி இல்லையா நம்ம ஊர்ல? நைட்டு பெஞ்ச மழைக்கே தண்ணி இப்படி தேங்கி நிக்குதே, இன்னும் மழை காலம்லாம் வேற இருக்குதேடி. அந்த மழைக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரியல. வீட்டுக்கு வீடு போட்டு வாங்கி வச்சது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
நீ வேற வாயை வச்சுன்னு சும்மா இரு.
ஏண்டியா நேற்று நைட்டு ஒரு 9 மணிக்கா ஒரு மணி நேரம் மழை பெஞ்சிருக்குமா? அந்த ஒரு மணி நேரம் பெஞ்ச மழைக்கே இவ்வளோ தண்ணி நிக்குது. இன்னும் மழை காலத்துல பெய்யுற மழைக்கு என்ன பண்றது சொல்லு? இப்போ போட்டு வாங்கி வச்சிங்கன்னா தானே நம்ம ஊர்ல கடை கடைக்கு போயிட்டு வரதுக்கு யூஸா இருக்கும்.
சரி சரி வாங்கிக்கலாம், போட்டு தானே வாங்கிக்கலாம். என் மாமியார் வேற பட்டு பாட்டி வீட்டில் சொல்லிட்டு வர சொல்லிச்சு, நாளைக்கு புடவை வாங்கறதுக்கு போகிறோம் வந்துருன்னு சொல்லிட்டு. இது எங்கேருந்து நீச்சல் அடிச்சுன்னு போகிறது?
ஏண்டி இங்கேருந்து ரெண்டாவது வீடு அதுதானே பட்டு பாட்டி வீடு?
ஆமாக்கா, அந்த வீடு தான்க்கா.
இங்கேருந்து குரல் போடு, வராங்களா பார்க்கலாம்.
நீ தான் குரல் கூட.
ஓஹோ பட்டு பாட்டியே, எங்கடி ஆளே காணா?
வரவங்க இன்னும் ரெண்டு வாட்டி கூப்பிடு, நல்லா சத்தமாக கூப்பிடு.
ஐயோ இதுக்கு மேலே எங்கேருந்து சத்தமா கூப்பிடுறது? பட்டே எப்படி அது பட்டு பட்டு ஞானம் விட்டு இருக்கிறது? ம் வந்துச்சுடி. என்ன பாட்டி நல்லா இருக்கீங்களா? நாங்க தானே. யார் இது? ஒன்றும் கண்ணுக்கு தெரியல சரியா? கிட்ட வாங்க பார்க்கலாம்.
ஆமாம், வீட்டுக்கு நேராக ஸ்விம்மிங் பூல் கட்டி வச்சிருக்குங்க, எங்கேருந்து நான் கிட்ட வர்றது?
பாட்டி நாங்கள் யாரும் கண்ணுக்கு தெரியல உனக்கு? கண்ணா பிரச்சனை பண்ணி கண்ணுக்கு தெரியல, யாரும் தெரியல. எப்படி அது அங்கே நிற்கிறது? கிட்ட வாங்கலாண்டியே. பாட்டியே நான் தான் ராதிகா. ராதிகா வா, எவா வா. ஒரே அசிங்கமா போச்சு. இந்த ராதிகா யாருன்னு இந்த பாட்டிக்கு தெரியல.
ஃபீல் பண்ணதெல்லாம் போதும், யாருன்னு சொல்லுங்க.
எப்படியா நான் கோமதியோட தங்கச்சி ராதிகா. ஓ அவளா? என்னடி இந்த பக்கம் வந்திருக்கிற? அது வந்து ஒன்றும் இல்லை பாட்டியே, பெரிய பொண்ணு இருக்கால, அவங்க நாத்தனார் இருக்காங்களே, அவங்க அந்த பொண்ணுக்கு வந்து நிச்சயதாம்பலம் வச்சிருக்காங்க. அதுக்காக நாளைக்கு பட்டு புடவை எடுக்கிறதுக்கு காஞ்சிபுரத்துக்கு போகிறோம். அதான் அவங்க மாமியார் வந்து உன்னை வர வச்சு காலையில் 8 மணிக்கெல்லாம். ஏண்டி அந்த பொண்ணு தான் வீட்டை விட்டு ஓடி போயிட்டான்னு சொன்னாங்க. ஏண்டி இந்த கேள்விக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போயிருக்குடி. அந்த பொண்ணு எடுத்து வந்துட்டு இப்போ வேற பையன் கூட கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா?
எவ்வளோ உஷாராக இருக்குது பத்தியா?
என்ன பண்ணுறது, எல்லாம் கெட்டு போயிருக்குதுங்க. அந்த ஃபோனில் இந்த டிவியில் எல்லாத்தையும் பார்த்து கெட்டு போயிருக்குதுங்க. பாட்டியே அதே பையன் கூட தான் கல்யாணம் பண்ணி வைக்க போறா. ஏண்டி ஏற்கனவே அவ தான் அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிறா, திரும்ப எதுக்குடி கல்யாணம் பண்ணிக்கிறீங்க?
அது வந்து ஒன்றும் இல்லை பாட்டி, அவங்க மாமனார் தான் வந்து ஊரறிய உலகறிய அவங்க பிள்ளை கல்யாணம் பண்ணி வைக்கணுமா, அதனால எல்லாருக்கும் சொல்லி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதான் வந்து கல்யாணத்துக்கு முன்னால் வந்து நிச்சயதாம்பலம் வச்சுட்டு ரிசப்ஷன் வச்சுட்டு மறுநாள் காலையில் கல்யாணம். அதுக்கு தான் புடவை எடுக்கிறதுக்கு நாளைக்கு காலைல போகிறோம். மாமியார் உங்ககிட்ட சொல்ல சொன்னாங்க, வந்துருங்க காலைல 8 மணிக்கெலாம் வேன் கிளம்பிடும்.
நான் ஆட்டம் ஆடாளுங்கம்மா, பணம் இருந்தால் எல்லாம் ஆட்டமும் ஆடுவாங்க உங்களுக்கு. சரி சரி வரேன்னு சொல்லு. டிஃபன்லாம் வீட்லயே சாப்பிட்டு வந்துருமா, இல்லை போகிற வழியில் ஹோட்டலில் நிப்பாட்டி வாங்கி தருவீங்களா?
கிழவிக்கு குசும்பு பற்றியா?
பாட்டியா டிஃபன் மட்டும் வீட்லயே சாப்பிட்டு வந்துருங்க. என்ன மதியம் சாப்பாடு மட்டும் பிரியாணியே வாங்கி தருவாங்க. அப்படியா? சரி சரி, ஆட்டுக்கறி பிரியாணி தானே? ஏண்டியா பாட்டி கேட்குறாங்க, சிக்கனா மட்டன் அடியே, சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணியா?
ஏன் மாமியார் கிட்ட அப்பயே சொன்னேன், யாருமே தேவை கிடையாது, நம்ம 3 பேர் மட்டும் போயிட்டு புடவை எடுத்துன்னு வந்துடலாம் மாப்பிள்ளை வீட்டுக்கு கூடன்னு சொல்லிட்டு. அதுதான் ஊரில் இருக்கிற ஃப்ரெண்டுங்க அவங்களையும் இவங்களையும் கூட்டின்னு போகணும்னு சொல்லிட்டு இதுங்க தொல்லை தாங்க முடியல. பிரியாணி வேணுமா, பிரியாணி மட்டன் பிரியாணி வேணுமா?
சீக்கிரம் சொல்லுடி, பாட்டி நிற்கிறாங்களா, அவங்க டவுட் கிளியர் பண்ணணும்னு தானே?
அம்மா ஏதோ ஒரு பிரியாணி வாங்கி தரோம், வர சொல்லு சீக்கிரமா காலையில்.
ஆ நீங்கள் கேட்ட மாதிரி மட்டன் பிரியாணி தான். சரி சரி, அப்படின்னா 7 மணிக்கெல்லாம் வந்துடுறேன் சொல்லு காலையில். ஓகே, பேர் எழுதிக்கிட்டு பாட்டி பேர்.
சரி சரி போயிட்டு வரோம்.
பாய் பாட்டி. ஏனே உங்க தெருவில் இந்த மாதிரி தண்ணி நிற்குதா? இல்லையே, எங்க தெருவில் தண்ணி நிற்கலையா, உங்க தெருவில் தான் தண்ணி நிற்குது. நைட்டோட நைட்டாக ரோடு போட்டாங்க, அடிச்ச மழையில ரோட்டையும் காணும் ஒன்றையும் காணும். எங்களை பார்த்தா தான் இழுச்ச வாய் மாதிரி தெரியும் போல இருக்குது. அவங்க மூட்டெல்லாம் தண்ணி நிற்கலையா, அவங்கெல்லாம் வந்து உஷாராச்சே, நாங்கள் தான் இழுச்சு வாங்க. என்னடி சொல்லுது அந்த பாட்டியா?
ரோடு சரியாக போடல அதுதான் சொல்லுது.
அது நம்ம கிட்ட சொன்னா என்ன பண்ணுறதா?
நம்ம ஒன்றும் கழட்ட மாட்டோம் அதுக்கு தெரியும், இருந்தாலும் அதோட ஆதங்கத்தை சொல்லுது.
சரி பாட்டி, நாங்கள் கிளம்புறோம். அந்த தண்ணியை தாண்டி பத்திரமா நாளைக்கு காலை சீக்கிரமா வந்து சேருங்க. எட்டே போற வழி தானே அந்த தலைவர் வீடு இருக்குது. தலைவர் நாங்கள் வர சொன்னா கொஞ்சம் சொல்லுடி. ஆ சொல்றேன் பாட்டி. இப்போ வரட்டும், கிழி கிழி கிழிக்கிற மாதிரி எப்படி. ஏண்டி எதுக்கு தலைவர் வர சொல்றேன்?
நான் லட்சணமாக ரோடு போட்டிருக்கேன்னு கிழிக்கிறதுக்கு வர சொல்லுது.
ஐயோ, நம்ம போய் சொன்னா நம்ம தான் கூட்டு மாட்டி விட்ட சொல்லிட்டு நம்மள வந்து திட்டுறதுக்கா? இந்த கேள்வி பத்தி எப்படி கோத்து விடுது நம்மள? தலைவர் வீட்டு பக்கம் போகாத, அந்த பக்கமா பூந்து போயிடலாம்.
நாளை காலையில் வந்து கேட்குமே, சொன்னீங்களா இல்லையா என்ன சொல்கிறது?
அவர் வீட்டில் இல்லையா அப்படி சொல்லிடலாம்.
உருட்டு உருட்டு நல்லா உருட்டு.
சரி, சாமான் கழுவ தண்ணி இல்லைன்னு மருமக சொல்லியிருந்தா சாமானத்தை வந்து போட்டு இங்கே கழுவிடலாம். எடி சாமான் கழுவ தண்ணி இல்லைன்னு சொன்னியா, சாமானத்தை வெளியில போட்டு கழுவுறேன். காது கேட்குதா இல்லையா நான் சொல்றது? அப்படியே அழுக்கு துணியா கூட பொறுக்கி போடு, துவச்சுறேன். என்னது துணி துவைக்க போறீங்களா?
ஏன் உன் வீட்டில் இருக்க துணியை எடுத்து வந்து போட்டு துவைக்க போறியா?
தண்ணி நல்லா பால் மாதிரி தான் இருக்குது, துணி துவைக்கலாம் போல இருக்குதே.
எருமை அது சேர்த்து நீ எருமை வா எருமை.
சரி தண்ணி அது பால் மாதிரி தான் இருக்குது. தெருக்குள்ள 2 நாள் தண்ணி வரல. துணி துவைக்காம நானே வச்சுன்னு இருக்கேன். இங்கே எத்தனை போட்டு துவைக்கலாம் பார்த்தா சேறு தண்ணி அந்த தண்ணி இந்த தண்ணின்றா.
நீ துணியெல்லாம் அப்புறம் துவைப்ப, முதல்ல எல்லாருக்கும் சொல்லிட்டு வரலாம். இன்னும் ரெண்டு வீட்டுக்கு வேற சொல்லணும் வா.
நட ஒரு வேலை சேர்த்து விட்டுறாதீங்க அப்படியே.
இங்கே பேர் சும்மா சீன் போடாத அப்படியே.
என்னது சீன் போடுறாங்களா?
ஆமாம், உன் வீட்டுக்காரர் தானே உனக்கு துணி துவைச்சு தருவாரு. நீ நம்ம தினமும் துவைக்கிற மாதிரி எப்படி சீன் போடுற?
என்னைக்கு எங்கள் மாமி எங்கள் வீட்டுக்கு வந்ததோ அன்னையிலேருந்து அவர் துணி துவைக்கிறதும் இல்லை, சாமான் கழுவுறதும் இல்லை, எல்லா வேலையும் நான் தான் செஞ்சுன்னு இருக்கேன். பாரு, வேலை செஞ்சு வேலை செஞ்சு என் கை ரேகையெல்லாம் தேஞ்சு போச்சு. மருதாணி வைக்கலான்னு பார்த்தா ஒன்றும் நிற்க மாட்டேங்குது. வலிக்குன்னு வலிக்குன்னு போகுது. என் கை ரேகையெல்லாம் காணாம போச்சு.
சிரிப்பாக வருதுக்கா உன் கைரேகையை பார்க்கும்போது.
பார்த்துக்கோ, ஒரு கை ரேகை கூட காணோம்.
சரி, உன் கைரேகையெல்லாம் அப்புறமா தேடிக்கலாம். சீக்கிரமா டைம் ஆச்சுன்னா ரெண்டு பேர் வீட்டுக்கு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் நிறைய வேலை இருக்குது. பூலாம் வேற வாங்கி கட்டணும் நாளைக்கு வச்சுன்னு போகிறதுக்கு.
ஏண்டி காலையிலேருந்து நாய் மாதிரி சுற்றி இருக்கோம். ஒரு டிஃபன், ஒரு காஃபி, ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் ஏதாவது வாங்கி கொடுத்தீங்க.
வா வா, போகிற வழியில் வாங்கி தரேன்.
ஓகே, ஃபர்ஸ்ட் நட ஃபர்ஸ்ட் நட.
சரி, என்ன தீனி பண்ணுறாரு போல இருக்கு.
என்னடி சொன்ன?
ஒன்றும் இல்லை, வேகமாக நடந்து வா.
தீனி பண்டாரம் தான் சொன்னேன், என் காதுல நான் கேட்கலையா? நீ என்ன வேணா சொல்லிக்கோ, எதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. கல்யாணம் முடிகிற வரைக்கும் நீ தாண்டி எனக்கு எல்லாமே வாங்கி தரணும். ஏய், நில்லு வர நில்லு வர. துணி காய வைக்கிற கொடியை இவ்வளோ ஹைட்டாக கட்டி வச்சிருந்தா நான் எப்படி துணி காய வைப்பேன்? எங்கன்னா எட்டுதான். அவர் ஐடி கட்டி வச்சிருக்காரு, அவர் நம்ம துணி காய வைக்க போற மாதிரி. சேர் போட்டு எட்ட மாட்டேதே. எனக்கு இந்த சேர் நழுவி மல்லாக்க விழ போறேன்னு தெரியல. ஒன்றுத்துக்கு ரெண்டு எரும மாடுங்களை பெற்று வச்சிருக்கேன். ஹைட் ஹைட்டாக தானே இருக்கிறாளுங்க. வந்து இந்த துணியை கொஞ்சம் காய வைங்கன்னா ஒருத்துக்கே காது கேட்க மாட்டேது. கத்தி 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 எல்லா வேலையும் இங்கே நம்மளே செய்ய வேண்டியதாக இருக்குது. காலேஜுக்கு போகும்போது தான் ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க. லீவு தானே விட்டுருக்காங்க, அம்மாவுக்கு கூட மாட வேலை செய்யலாம்ல. காதுலேயே வாங்க மாட்டாளுங்க. நாளையிலேருந்து அவங்கவுங்க துணி அவங்கவுங்க துவச்சி காய வச்சுக்க சொல்லணும். எல்லா வேலையும் நம்மளே இழுத்து போட்டு செஞ்சுக்கிறதுனால தான் ரொம்ப திமிரில் இருக்குது. நாளைக்கு மாமியார் வீட்டுக்கு போகும்போது வேலை செய்யாமல் உட்காந்து நம்ம தானே திட்டுவாங்க, என்ன பிள்ளைங்களை வளர்த்து வச்சுக்கிறீங்கன்னு. நம்ம கை கட்டி நின்று பதில் சொல்லணும் எல்லாருக்கும். மாமியார் கறி என்ன மாதிரி சேர் போட்டு ஏறி துணி காய வைப்பல. இந்த வீட்டில் இருக்கிறவங்களோட துணியே துவச்சி காய வைக்க முடியல. இந்த சதீசு சஞ்சு வேற அந்த துணியெல்லாம் அவுத்து இங்கே போட்டு வச்சுட்டு போயிடுங்க. அதுங்க துணியை துவைக்க வேண்டியதாக இருக்குது. அவங்க ஆத்தா பாட்டு நல்லா நிம்மதியாக சுற்றினாக்கா சும்மா எப்படி கீழே இறங்க போறேன்னு தெரியல. இப்போ இந்த மாதிரி குரங்கு வித்தியை காட்டி காட்டியே வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. சேரை கொண்டு போய் உள்ள போடலாம். வெயில் இருந்ததுன்னா மக்கி போயிடும்.
நீ இங்க இருக்கியா? வீடு ஃபுல்லா தேடிட்டு வரேன்.
வாங்க வாங்க, உங்களுக்காக தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
அப்படியா? இந்த மாமனுக்காக தான் வெயிட் பண்ணியிருந்தியா?
கொஞ்சமாவது அறிவு இருக்கா உங்களுக்கு? கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
ஏன் இப்படி கேக்குற?
துணி காய வைக்கிறது கொடி கட்ட சொன்னா உங்க ஐடி கட்டி வச்சிருக்கீங்க, நான் எப்படி காய வைப்பேன்? அந்த நம்ம நீங்க துணி காய வைக்கிறீங்க, என் ஹைட்டு கட்டினா தானே நான் காய வைக்க முடியும்.
என்னது உன் ஹைட்டு கட்டவா? இங்க பாரு, இந்த கொடி உன் ஹைட்டு கட்டின கொடி பாத்தியா? துணியெல்லாம் தரையில பரண்டுன்னு இருக்கு. அப்புறம் துவச்சும் பிரோஜனம் இல்லாம தான் போகுது.
அப்படியா? ஏன் ஹைட்டு கொடி கட்டினா துணியெல்லாம் கீழே மணலில் போயிடுது. ஆ அப்போ வாங்க வாங்க. இன்னும் பாதி துணி காய வைக்காம இருக்குது. உங்க ஹைட்டு கட்டி வச்சிருக்கீங்கன்னா கொடியே அதை காய வைங்க வாங்க. இனிமேல் துணி காய வைக்கிற வேலை உங்க வேலை. நான்லாம் துணிலாம் துவைப்பனே தவிர அலசி வைப்பனே தவிர துணியெல்லாம் காய வைக்கவே மாட்டேன். சேர் போட்டு ஏறி ஏறி துணி காய வச்சு என்னைக்கு கீழே விழ போறேன்னு தெரியல.
இது என்ன இது வம்ப பூச்சி? துணி நான் காய வைக்கணுமாமே? பேசாம தரையோட தரையா பரண்டு இருக்கிற சொல்லிட்டு கீழே இறக்கி கட்ட போற மாதிரி போ. இப்போ எங்க போறீங்க?
ஆ துவச்ச துணி எடுத்துட்டு போறேன் காய வைக்கிறதுக்கு, உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு.
அதெல்லாம் நான் பொறுமையாக காய வச்சுக்கிறேன். இதுல பாரு, சிக்கனு மீன் மட்டன் எல்லாமே இருக்குது. போ சமைப்போ, துணி நான் காய வச்சுக்கிறேன்.
இது சிக்கனு மீன் மட்டனா மொத்தத்தையும் ஒரே நாள் வாங்கிட்டு வந்துட்டா யார் செய்யறது? எவ்வளோ காசு ஆச்சு இதுக்கு?
எவ்வளோ ஆனால் உனக்கு என்னடி? காசு கொடுத்து நான் வாங்கி வந்துருக்கேன், உனக்கு என்ன பிரச்சனை இதுல?
அம்மா உங்களை நான் திட்டக்கூடாதுன்னு பார்க்குறேன் நான். ஆ ஒன்று மீன் வாங்கி வந்துருக்கலாம், இல்லைன்னா சிக்கன் வாங்கி வந்துருக்கலாம், இல்லைன்னா மட்டன் வாங்கி வந்துருக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா வாங்கி வந்துருக்கீங்களே. இதெல்லாம் குடும்ப நடத்துற ஆள் பார்க்குற வேலையை இதெல்லாம்.
எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்கி வந்திருக்கேன். நிறைய நிறையலாம் ஒன்றும் வாங்கி வரல. மீன் குழம்பு வச்சிரு, சிக்கன் ஃப்ரை பண்ணிட்டு, அப்புறம் வந்து ஆட்டுக்கறி வந்து சுக்கா மாதிரி பண்ணிட்டு.
ஆமாம் நீங்கள் ஈஸியாக சொல்லுவீங்க உங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருக்கோ வாய்க்கு ருசியாக செஞ்சு கொடுன்னு. செய்யறவங்களுக்கு தானே பெண்டு கையிலாம். மீன் மட்டும் வாங்கி வந்து கொடுத்தா கூட மீன் குழம்பு வச்சுட்டு மீன் ஃப்ரை பண்ணிட்டு இருப்பேன். இப்போ சிக்கனா மட்டனா மீனா யாரால இதெல்லாம் செய்ய முடியும்? உங்கள் பசங்க அப்படியே எனக்கு வேலை செஞ்சு மறுபடியும் பார்ப்பாங்க.
அதெல்லாம் செய்வாங்க, சொல்ற விதத்துல சொன்னா செய்வாங்க. பேய் மாதிரி கத்தின்னு இருந்தா எப்படி உனக்கு வந்து கூட மாட்டேன் ஹெல்ப் பண்ணுவாங்க?
இது பேயா? வாய் கொஞ்சம் அதிகமாக தான் போயிருக்கு உங்களுக்கு. இப்போ காலேஜ் திறந்தவொடனே சின்னவங்களுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டணுமே, அதுக்கு காசு வச்சிருக்கீங்களா?
இன்னும் ஒரு வாரம் இருக்குல்ல, பாத்துக்கலாம்.
ஏங்க உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன், எங்கேயும் கடன் வாங்கக்கூடாது, புரிஞ்சுதா? கடன் வாங்கி நம்ம ஃபீஸ் கட்டுறதுனால அதுக்கு வட்டி கட்டி கட்டியே மாற மாட்டுது. நானும் பார்த்து பார்த்து சிக்கனமாக குடும்பம் நடத்தி இருக்கேன். ஆ பார்த்து செய்யுங்க.
கடன் வாங்காம எங்கேருந்து நான் லட்சக்கணக்கில் ஃபீஸ் கட்டுறது? ம் பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்.
பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு சொல்றீங்க, எங்கே கொண்டு போய் விட போறீங்கன்னு தெரியல என்ன. இதில் வர சிக்கனு மட்டனு மீன் எல்லாம் வேணுவீங்க.
ஏடி பசங்க வீட்டில் இருக்குது, அதுங்க நல்லா சாப்பிட்டோம் சொல்லிட்டு தான் வாங்கி வரேன். அதுங்க காலேஜ் போச்சுன்னா காலையில் நீ ஏதாவது உனக்கு காலேஜ் கொடுத்துருவ, ஒரு புளி சாதம் இல்லை தக்காளி சாதம் இல்லை தயிர் சாதம் எதனா ஒன்று கலக்கி கொடுத்துருவேன். அதுக்கு தொட்டுக்க அது உருளைக்கிழங்கு வடையை எதனா ஒன்று வச்சு கொடுத்துருவேன். நைட்டுக்கு வரங்க டிஃபன் சாப்பிடுங்க, படுத்து தூங்கிடுங்க. இதோட ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் எதனா ஒன்று எடுத்து செய்வோம். பசங்க வீட்டில் இருக்குல்ல, சாப்பிட்டோம். நீ குழந்தைங்களுக்கு தானே வேணும் இருக்கேன்.
நீங்கள் குழந்தைங்களுக்கு வாங்கி வந்து கொடுங்க, யாரும் வேணாம்னு சொல்ல. அப்புறம் கடன்காரன் ஆகி நிற்காதீங்க, அதை தான் சொல்ல வரேன் நான்.
ம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். நான் எடுத்துன்னு போய் சமைப்போம்.
ஆத்தாடி ஆத்தா, ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு கிலோ இருக்கும் போல இருக்குதே.
ரெண்டு ரெண்டு கிலோலாம் இல்லடி, ஒன்றரை ஒன்றரை கிலோ தான்.
இது 1.5 1.5 கிலோவா? யோ இதுக்கு எவ்வளோ காசு ஆயிருக்கும் தெரியுமா உனக்கு?
எது யோவா? இருக்க இருக்க மரியாதை குறையுதே.
யோ உனக்கு அறிவு கிறிவு கேட்டு போச்சா என்ன? நீ கால் கிலோ அரை கிலோ வாங்கி வந்திருப்பேன்னு பார்த்தா ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு கிலோ 1.5 கிலோ வாங்கி வந்திருக்கிற.
2 கிலோ இல்லைம்மா, 1.5 கிலோ தான்.
இதுக்கு எவ்வளோ காசாச்சே?
திரும்ப திரும்ப அதையே கேட்குறாளே.
ஆ நாங்கள் நல்லா இருக்கோம் மாமா. ஆ ஆ அம்மா அந்த இருக்காங்க, கொடுக்குறேன் கொடுக்குறேன். யாரடி இது? மாமாம்மா. ஏட்டி ஏட்டி அம்மா இல்லைன்னு சொல்லுடி. என்னம்மா சொல்ற? சொல்லுங்க. ஏட்டி அம்மா இல்லை அம்மா இல்லை வெளியில போயிருக்காங்க சொல்லு. காலையிலேருந்து மாமா 4 வாட்டி ஃபோன் பண்ணிட்டாருமா. ஏய் காய்கறி வாங்குறதுக்கு சந்தைக்கு போயிருக்காங்க, சாயங்காலமாக தான் வருவாங்க அப்படின்னு சொல்லுடி.
இவன் ஏன் அவங்க அண்ணன் கிட்ட பேசுறதுக்கு இப்படி பயப்படுறா?
சொல்லுடி.
ஏண்டி ஃபோனை வாங்கி பேச, ஏன்டி இந்த மாதிரி பண்றீங்க?
எங்க உங்களுக்கு எதுவும் தெரியாது, கம்முனு இருங்க. ஹலோ மாமா. ஆமா அரை மணி நேரமா பேசினக்கா, இப்பதான் ஹலோ சொல்றேன். அம்மா வந்து காய்கறி வாங்குறதுக்கு மார்க்கெட்டுக்கு போயிருக்காங்க மாமா. ஆமா வீட்டில் தான் இருக்காங்கன்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் அக்கா தான் இப்பதான் சொன்னேன். ஆமா ம் அம்மா வந்து மார்க்கெட்டுக்கு போயிருக்காங்களா.
ஓ, அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறீங்களா? ஆ ஆ சரிங்க மாமா. ஆ பண்ணி பேசுங்க. ம் சரி, வச்சுட்டுமா? ம் சரி. ஏம்மா, மாமா உனக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாராம். எருமை மாடே, அவங்க ஃபோனை வீட்டில் வச்சுட்டு போயிட்டாங்கன்னு சொல்ல வேண்டியதுடி. நீ என்ன சொன்னியா என்கிட்ட அந்த மாதிரி சொல்ல சொல்லி? மாமா கிட்ட பேசுறதுக்கு ஏமா இந்த மாதிரி பண்ற நீ? ஆமாண்டி, ஊட்டிக்கு போகும்போது ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. ஊட்டிக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போய் நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வந்தான். ஆனால் இங்கிட்ட ஒரு வார்த்தையும் சொல்லாமே போயிட்டேன் நான். என்ன இப்போ தெரிஞ்சிச்சுன்னா திட்ட மாட்டாங்க?
ஏடி, உங்க அண்ணா அதெல்லாம் எதுவும் தப்பா நினச்சிக்க மாட்டாண்டி.
நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாமே வாஸ்தவம் தான். எங்கன்னா தப்பாக நினச்சிக்க மாட்டார் தான். ஆனால் எங்கள் அம்மா இருக்கு பார்த்தியா, அது ஒரு ஆளே போதும். ம், எங்கள் அண்ணனை உசு பேத்தி உசு பேத்தி எங்கள் ரெண்டு பேருக்குள்ள சண்டை வர வச்சிடும். அப்பா, நான் சாக்லேட் கேட்டேன், வாங்கிட்டு வந்தீங்களா? ஆமாம், இப்போ ரொம்ப முக்கியம் அது.
இம்மா, நீ கேட்ட 40 ரூபா சாக்லேட் இல்லையா? 10 ரூபா சாக்லேட் தான் இருந்தது. அதனால ரெண்டு ரெண்டு வாங்கி வந்திருக்கேன்.
எப்பா, உங்ககிட்ட 40 ரூபா சாக்லேட் தானேப்பா கேட்டேன்.
அது இல்லையா, இன்னொரு நாளைக்கு வாங்கி தரேன்.
ஆமாம், சின்ன குழந்தைங்க சாக்லேட் இல்லாமல் இருக்காதுங்க.
இந்த பேக்ல இருக்கு போய் நீ ஒன்று எடுத்துக்கோ, அக்கா ஒன்று கொடு, சதீஷ்க்கு சஞ்சு ஒன்று கொடு.
ம், ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சொன்னீங்க. இப்போ சதீஷுக்கு சஞ்சீவுக்கு ஒன்று ஒன்று கொடுக்கணுமா?
ஏம்மா, அவங்களும் பாவம் இல்லையா? நம்ம வீட்டில் தான் இருக்காங்க, நம்ம பசங்க தானே அவங்களாம்.
அவங்களுக்கும் கணக்கு போட கரெக்டாக வாங்கி வந்துருக்கணும். எங்கே பங்கு கொடுக்க சொல்கிறீங்க?
குடும்பம் குடும்பம், உங்களுக்கு நாளைக்கு வந்து கொடுக்குறேன்.
அய்யோ, அண்ணன் தான் ஃபோன் பண்ணுதே. நீங்கள் எப்போ பாரு இந்த மாதிரி தான் பண்ணுறீங்க.
சரி, பேக் எடுத்துன்னு உள்ள போய்.
இப்போ என்ன சொல்கிறது நான்?
ஃபோன் அடிக்குது, அதே பார்த்து நிற்க பேசாண்டி.
ஐயோ, இப்போ நான் என்ன பேசுறதுன்னு தெரியலையே.
கூட இல்லை, நான் பேசுறேன்.
நீங்கள் வேறு சும்மா இருங்க. ம், ஹலோ அண்ணே.
எப்படிம்மா இருக்க?
ஆ ஆ ஏதோ இருக்கேண்ணே.
ஏம்மா அப்படி சொல்கிற?
ஒன்றும் இல்லைண்ணே, கொஞ்சம் முதுவலி அதான்.
நல்லா சத்துள்ள ஆகாரமாக சாப்பிடணுமா. முருங்கைக்கீரை அதெல்லாம் சாப்பிட்டா தான் உடம்புக்கு நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருக்கும்.
எங்கண்ணே முருங்கை மரம் ஒன்று வைக்கலாம் நானும் பார்க்குறேன். முருங்கை மரமும் வரவே மாட்டேங்குதுங்க. நானும் பரிமளாக்கா வீட்டிலேருந்து களையை உடச்சுன்னு வந்து நட்டு வைக்கிறேன். ஆஹா, வரவே மாட்டேங்குது. என்னதான் பண்ணுறது எனக்கு ஒன்றும் புரியல.
ஏம்மா, நம்ம வீட்டில் தான் நிறைய முருங்கை மரம் இருக்கேம்மா. நான் வேணா பறிச்சு எடுத்துன்னு வரேன் முருங்கைக்கீரை.
வேணாண்ணே வேணாண்ணே, முருங்கைக்கீரைக்காக நீ ஒன்றும் அங்கேருந்து இவ்வளோ தூரத்துக்கு வர வேணாண்ணே.
எனக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லைம்மா. நான் நடந்தால் வரப்போகிறேன், நான் வண்டியில் வரப்போகிறேன்.
இருக்கண்ணே, பரவாயில்லண்ணே. என்னண்ணே திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கேன்?
என்னம்மா திடீர்னு ஃபோன் பண்ணலம்மா? தினமாக தான் நான் ஃபோன் பண்ணுறேன், யாருமே எடுக்க மாட்டேங்கிறீங்க. அண்ணன் மேலே என்ன கோவம்னு தெரியல.
சரி, கோவம்லாம் எதுவும் இல்லைண்ணே. ஃபோன் கொஞ்சம் ரிப்பேர் இருந்துச்சு, அதான் ஃபோன் அட்டன் பண்ணால் போகவே மாட்டேங்குது. இப்போ தான் எங்கள் வீட்டுக்காரர் வந்து ரிப்பேர் பண்ணிட்டு வந்து கொடுத்தாரு. நீ உடனே ஃபோன் பண்ணுற.
இப்படி போய் பேசுற பத்தியா?
அப்படியாம்மா? சரிம்மா சரிம்மா. அண்ணன் மேலே தான் ஏதோ கோவம்னு நினச்சிக்கிட்டேம்மா நான்.
உண்மையில நான் ஏன் கோவப்பட போகிறேன்?
சரிம்மா, இங்கே வந்து கொஞ்சம் நிறைய காயெல்லாம் காய்ச்சிருக்குது. கத்திரிக்காய், வெண்டைக்காய், இந்த வயலில் வந்து இந்த கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, ஒரு கொஞ்சம் நாலஞ்சு கீரை எக்ஸ்ட்ரா வளர்ந்துருக்குது. அதெல்லாம் பறிச்சு நான் அம்மாவை கூப்பிட்டு நான் வர வீட்டுக்கு.
எப்பண்ணா வர?
முடிஞ்சா சாயங்காலம் வரமா, இல்லைன்னா நாளைக்கு காலையில் வரமா.
ஏன்னா பறிச்சுட்டு இனிமேல் தான் பறிக்கணுமாண்ணே?
இனிமேல் தான் பறிக்க போகிறேன். அதான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு பறிக்கலான்னு இருக்கேன்.
என்ன அவசரப்படாதுண்ணே. எங்கள் வீட்டுக்காரர் வந்து இன்னைக்கு மீன் கறி அதெல்லாம் வாங்கி வந்திருக்காருண்ணே. அது செஞ்சாலே 2 நாளைக்கு இருக்கும். அதுக்கப்புறம் மீன் குழம்பு 2 நாளைக்கு இருக்கும். நீ எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறது நான் எப்போ சமைக்கிறது? ஒரு 2 நாள் கழிச்சு எடுத்துன்னு வாங்கண்ணே.
அப்படியம்மா சொல்கிற?
ஆமாண்ணே, நீ எடுத்துட்டு வந்து கீரை எடுத்துட்டு வந்து கொடுத்தனா அன்றைக்கே சமைச்சிடணும். வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருந்தால் கூட பரவாயில்ல. உங்கள் மாப்பிள்ளை கிட்ட நான் ஃப்ரிட்ஜு கேட்டுனே இருக்கேன். எங்கே இப்போ வாங்கி தரேன் அப்போ வாங்கி தரேன்றதை தவிர வாங்கியே தர மாட்டேங்கிறாரு.
அம்மா, ஃப்ரிட்ஜில் வச்சு இந்த பொருளை சாப்பிடக்கூடாதுமா. ஃப்ரிட்ஜ் வாங்காமல் இருக்கிறதே நல்லது.
ஆமா, இப்போ ஃப்ரிட்ஜ் இல்லாம தான் உடம்பு ஒன்றும் முடியல.
சரிம்மா, என்னைக்கு வரேன்னு சொல்லு.
அதான் 2 நாள் கழிச்சு வாங்கினே.
சரிம்மா சரிம்மா சரிம்மா, உடம்பு பத்திரமா பார்த்துக்குமா.
ஆ சரிண்ணே. கொஞ்சம் துணி அதிகமாக இருந்துச்சுண்ணே, அது தோச்சுண்ணே, அதனால தான் கொஞ்சம் இடுப்புலாம் வலி.
அண்ணன் வேணா உனக்கு வாஷிங் மிஷின் வாங்கி தரட்டுமா?
வேணாண்ணே வேணாண்ணே, எங்கள் வீட்டுக்காரே வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காருண்ணே. இன்னும் 2 மாதம் கழிச்சு வாங்கி தரேன்.
நான் இப்போ சொன்னேன்.
அப்படியேம்மா, மாப்பிள்ளை வாங்கி தரேன் சொல்லியிருக்காரா?
ஆமாண்ணே.
சீட்டு போட்டுருக்காரன், அந்த காசு எடுத்து எனக்கு வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு.
பரவாயில்லையா? மாப்பிள்ளை பக்கத்தில் இருக்காராம்மா?
மாப்பிள்ளை என்ன இப்போதான் வந்து மீனை வாங்கி கொடுத்துட்டு கடையை திறக்கணும்னு போயிருக்காருண்ணே. ஆமாண்ணே.
ஓ, கிளம்பிட்டாரம்மா?
ஆமாண்ணே, எதுனா சொல்லணுமா என்ன அவர்கிட்ட?
ஒன்றும் இல்லைம்மா, சும்மா எப்படி இருக்கான்னு கேட்கறதுக்காக தான்.
ஆ, அவருக்கு தான் நல்லா தான் இருக்காரு. சாயங்காலம் வந்த பிறகு உங்களுக்கு ஃபோன் பண்ண சொல்கிறேன்.
ஆ சரிம்மா சரி, ஒன்றும் அவசரம் இல்லை, சும்மா தான்.
சரி, அம்மா அண்ணி பசங்களாம் நல்லா இருக்காங்களாண்ணே?
ஆ, அம்மா பக்கத்தில் தான் இருக்காங்க, ஃபோன் கொடுக்குவா?
ஐயோ, கேள்வி பக்கத்தில் தான் இருக்குதாமே. ஆஹா, வேணாம் வேணாம், அப்புறமா பேசுகிறேன், கொஞ்சம் வேலையாக இருக்கேன்.
என்னம்மா மீன் குழம்பு இருக்கியா குழம்பு வைக்கிறதுக்கு?
<laughs> ஆமாண்ணே, சரியா சொன்னேன்.
சரிம்மா சரிம்மா, அப்போ அந்த வேலையை பாரு, அப்புறமா கால் பண்ணுறேன்னா.
ஆ சரிண்ணே. என்ன என்ன ஒரு நிமிஷம்ண்ணே.
ஆ சொல்லுமா.
சாப்பிட்டியாண்ணே?
சாப்பிட்டம்மா சாப்பிட்டம்மா, நீ சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேண்ணே. சரிண்ணே, வச்சுட்டுமா?
ஆ சரிம்மா சரிம்மா.
எப்பா ஃபோனை வச்சுட்டாரு.
ஏன் உங்க அண்ணன் கிட்ட பேசினா அப்படி பயப்படுறீங்க?
ஏங்க, இந்த ராதிகாவும் இந்த பசங்களும் வந்து நம்ம ஊட்டியில் எடுத்த ஃபோட்டோலாம் ஸ்டேட்டஸ் வச்சு விட்டுருதுங்க. அதெல்லாம் அண்ணன்லாம் பார்த்துருக்காங்க. அவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம கிட்ட சொல்லாம கொள்ளாம போயிருக்காங்க பாத்தியா, நம்ம கிட்ட ஒரு வார்த்தை சொன்னாங்களா பாத்தியா அப்படின்னு நினச்சிக்க மாட்டாங்க மனசுல. அப்புறம் நம்ம தப்பா நினைக்க மாட்டாங்க, சொல்லாம கொள்ளாம போறாங்கன்னு சொல்லிட்டு அதை பத்தி எதனா கேட்க போறாங்க சொல்லிட்டு தான் அவர்கிட்ட ஃபோன் பேசாமையே நானும் அவாய்ட் பண்ணினே இருந்தேன். ஃபோன் வரும்போதெல்லாம் எடுக்காம இன்னைக்கு மாட்டிட்டேன் நல்லா.
ஏண்டி இவ்வளோ நேரம் உங்க அண்ணன் கிட்ட நீ பேசுனியே, ஒரு வார்த்தை அதை பத்தி கேட்டாரா?
இல்லையே, கேட்கவே இல்லையே.
அதுதான்டி நாகரிகம், மெச்சூரிட்டி. உங்க அண்ணனை பத்தி நீ இவ்வளோ தான் புரிஞ்சு வச்சிருக்க.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா, சந்தர்ப்ப சூழ்நிலை அந்த மாதிரி சொல்லாம கொள்ளாம போயிருக்காங்க, இல்லை நம்ம கிட்ட சொல்லிட்டு போயிருப்பாங்களே, நம்ம தங்கச்சி நம்ம கிட்ட சொல்லாம போக மாட்டாளே, சந்தர்ப்ப சூழ்நிலை போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு அவரு அவருக்கு பதில் சொல்லிக்கிறாரு. அவரு நீ நினைச்சிருக்க நம்ம தப்பா நினைச்சுவாங்களோ, சொல்லாம கொள்ளாம போயிட்டோம் அப்படின்னு நீ நினைச்சுருக்க. உங்க அண்ணன் அதை பத்தி எதுனா ஒரு வார்த்தை கேட்டாரா பத்தியா?
ஆமாங்க, நான் தான் எங்க அண்ணனை சரியாவே புரிஞ்சுக்கல போல.
அதுக்குதான் பெரியவங்க பெரியவங்க தான், சின்னவங்க சின்னவங்க தான். இப்போ புரிஞ்சுக்கோங்க உங்க அண்ணனை பத்தி கொஞ்சம் தப்பு தப்பாவே புரிஞ்சுப்ப எல்லாரையும். சரி அதெல்லாம் இருக்கட்டும், உங்க அண்ணன் கிட்ட நான் வாஷிங் மிஷின் வாங்கி தரேன்னு சொன்னேன், நான் எப்படி உங்ககிட்ட சொன்னேன்?
ஆமா, நீங்க தான் சீட்டு போட்டிருக்கேன், அந்த காசு வந்தோடனே வாங்கி தரேன்னு சொன்னீங்க.
இல்லையே, காலேஜ் ஃபீஸ் தரதுக்கு இப்போ என்கிட்ட காசு இல்லை, எங்க உங்களுக்கு நான் வாஷிங் மிஷின் வாங்கி தரேன்னு சொன்னேன்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, 2 மாசத்துக்குள்ள வாங்கி கொடுங்க. நான் வேற எங்க அண்ணன் கிட்ட சொல்லி 2 மாசத்துக்குள்ள வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்கன்னு. வருவார் எங்க அண்ணன் பார்க்கறதுக்கு.
இது என்னடி இது ரொம்ப போச்சே?
எங்க அண்ணனை பத்தி தெரியல, சாஃப்ட்டுக்கு சாஃப்ட்டு. அடிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான்.
என்னது உங்க அண்ணன் என்ன அடிப்பாரா?
எங்க அண்ணனோட ரிங் டோன் நீங்க கேட்டு பார்த்துக்கீங்களா? நான் அடிச்சா தங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன், வீடு
என்ன இவ மிரட்டிட்டு போறா?
பத்திரம் பத்திரம். ஐயா, வாஷிங் மிஷின் நமக்கு கன்ஃபார்ம்.
இது என்னது போங்கா இருக்கு?